ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் ஜூலை ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இன்று சனிக்கிழமை. சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிருக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்கப்பா. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம். ஒன்று, ஊதாரித்தனத்திற்கு எதிரானது. ஊதாரித்தனத்திற்கு எதிரானதுன்னா ஊதாரித்தனமாக செலவு பண்ணுறது, நிறைய செலவு பண்ணாமல் இருக்கிறதுக்கு என்ன சொல்லலாம்? ஐந்து எழுத்தில் சிக்கனம் சொல்லாமா? சிக்கனம், கஞ்சத்தனம். கஞ்சத்தனங்கிறது வந்து தேவையானது கூட செலவு பண்ணாமல் இருந்தால் கஞ்சத்தனம், தேவையானதுக்கு மட்டும் செலவு பண்ணால் சிக்கனம். ஸோ இங்கே சிக்கனம் வரும்னு நினைக்கிறேன். கஞ்சத்தனம்லாம் போட முடியாது, கட்டம் பத்தாது. சிக்கனம் போட்டுடலாம். ஒன்று மேலிருந்து கீழ் சீல ஆரம்பிக்குது. ஆங்கிலேயரை எதிர்த்த வீர பெண்மணி ஒருவர் டேஸ் ராணி பத்மினி, சித்தூர் ராணி பத்மினி அவர்கள். ஐந்து இடமிருந்து வலம் தூள் ஆரம்பிக்குது. நீர்த்திவளை தூவல், இது வந்து தூறல் தான் சொல்ல வராங்க, தூறல். அப்போ வந்து என்ன சொல்லலாம்? தூள் ஆரம்பிக்குது, தூறல் போட முடியாது. தூவானம் போடலாமா? தூவானம் சரியாக இருக்கும், தூவானம். க நன்னு இருக்குது, ரெண்டு மேலிருந்து கீழ் என்னன்னு பார்க்கலாம். டேஸ் முத்தமிட்டால் பாரதி கவி தொடக்கம். கன்னத்தில் முத்தமிட்டால் உள்ளந்தான் கல்வெறி கொள்ளுதடி, அதுதான் கன்னத்தில் முத்தமிட்டால். அப்புறம் அப்படியே ஏழு வளம் இருந்த இடம் போயிடலாம், தீர முடியுது. விருந்தாளி வடமொழி சொல், இது வந்து நேற்று கூட கேட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதிதி தேவோ பவ அப்படின்னு நம்ம வந்து போட்டோம், அதிதி தான் அது. ஏழு கீழ் இருந்து மேல் ஆள ஆரம்பிக்குது. டேஸ் கரும்பு இனிக்கும், அடிக்கரும்பு இனிக்கும். பதினொன்று கீழிருந்து மேல் தீர முடியுது. ஊழ்வினை, ஊழ்வினை அப்படின்னாலே வந்து அது விதி தான். இங்கே வில் அப்படின்னு வருது, என்ன வில்லுன்னு பார்க்கலாமா? இல்லை, பத்து இடம் இருந்து வளம் நினைக்கிறேன். இல்வி. அப்போ இல்வின்னு என்னன்னு பார்க்கலாம். செல்வன் ஆணை குறிக்கும் என்றால் இது பெண்ணை குறிக்கும். ஏன் இவ்வளோலாம் குழு கொடுக்கணும்? பெண்ணை குறிக்கும் சொல் அப்படின்னு சொன்னால் புரிஞ்சுது. செல்வி. பத்து மேலிருந்து கீழ் கேட்க உதவுவது, கேட்க உதவுவது சேல ஆரம்பிக்குது, செவி. பதிமூன்று வளம் இருந்த இடம் வீல ஆரம்பிக்குது. இதிலிருந்து புறப்பட்டது அம்பு, வில். இருபத்தொன்று கீழிருந்து மேல் இல்ல முடியுது. சிறு அழுகை, சின்னதாக அழுகுறதுப்பா, சின்ன அழுகை என்ன சொல்கிறது, இல்ல முடியுது. கேவல், கேவி கேவி அழுதான்.
விக்கி விக்கி எழுதான், விம்மி விம்மி எழுதான். விம்மலா இல்லை முடியுது, கேவல் வராது. சரிங்க, விம்மல்னா வியாக இருக்கும். இது என்னென்னு பார்க்கலாம். இருபத்தொன்று இடமிருந்து வலம். தொழில், தொழில் வந்து என்ன சொல்லலாம்? தொழில் என்றால் தொழில், பணி. என்ன தொழில் செய்கிறீர்கள் அப்படின்னா வந்து பணினா வேலை, தொழில்னா என்ன? வியாபாரமா? வியாபாரம். இருங்க, இது பார்த்துடலாம். பாவான்ட்டு இருபத்தி ரெண்டு கீழிருந்து மேல். குழந்தை என்றும் சொல்லலாம். குழந்தைக்கு பா என்று ஆரம்பிக்கின்ற வார்த்தை பாப்பா போடலாம். அதுதானே அது. பா இ பா. பதினேழு வந்து பாவான்னு பார்த்துட்றேன். கீரை வகை ஒன்று. கீரை வகை பால் ஆரம்பிக்கிறது அகத்திக்கீரை, அரைக்கீரை, முளைக்கீரை, பாலக்கீரை. இது பாலக்கீரைன்னு போட்டுடலாம். கீரை வகை ஒன்று. இருபத்தி ரெண்டு கீழிருந்து மேல். குழந்தை என்றும் சொல்லலாம். குழந்தை என்றால் பாப்பா. சரியா? அப்போ பான்னு இருக்கு, இதையும் பார்த்துடலாம். பதினாலு மேலிருந்து கீழ். இது சுட்டாலும் வெண்மை தரும். இந்த கேள்வி கேட்டிருந்தாங்களே ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி. கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே சங்கு சுட்டாலும் வெண்மை தரும் அப்படின்னு சொல்லியிருப்போம். சாரி, இது நாலு, நம்ம பதினாலு பார்க்கணும். தவறு அது. தண்ணீர் ஓடாமல் தடைப்பட்டிருக்கும் நிலை, இதுதான் பார்க்கணும் நம்ம. தண்ணீர் ஓடாமல் தடைப்பட்டிருக்கும் நிலை இக்கு இருக்குது. ஒன்று அடைப்பு, தண்ணீர் ஓடாமல் தேங்கி இது இருந்தால், தடைப்பட்டிருந்தால். இக்கு தேக்கம் சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். தண்ணீர் ஓடாமல் தடைப்பட்டிருக்கும் நிலை, தடுத்து நிறுத்தப்பட்டிருப்பது தேக்கம், நீர் தேக்கம் சொல்லுவோம்ல, தேக்கம். இங்கே பாம் அப்படின்ட்டு இருக்குது. அந்த பாம் என்னன்னு பார்க்கலாம். இருபத்தொன்று தொழில். தொழில் என்றால் வியாபாரம் போடலாம், அதான் சொல்ல வராங்க. வியாபாரம். இங்கே வில்லுன்னு இருக்குது. இருபத்தொன்று கீழிருந்து மேல். சிறு அழுகை, சிறு அழுகை வந்து விம்மல் போட்டுடலாம். விம்மி விம்மி அழுதான் அப்படின்ட்டு. சரி, இருபது இடமிருந்து வலம். கால ஆரம்பிக்குது. கோள், கோளுக்கு என்ன சொல்லலாம்? கா கோள், கழி, கம்பு. சரி, அதே மாதிரி இந்த பதினைந்து வலம் இருந்த இடம் தேல முடியுது என்னன்னு பார்க்கலாம். மும்பையில் ஒரு பகுதி டேஸ் ரீ தேரின்னு முடியுது. தே இருக்குது நமக்கு பதிலில். மும்பையில் ஒரு பகுதி என்ன ரீ? இது வந்து அந்தேரி போடலாமா? அந்தேரி என்று அந்தேரி, சியான், இந்த மாதிரி நிறைய பகுதிகள் இருக்கின்றன. இது அந்தேரி. அப்புறம் வந்து அபு அப்படின்ட்டு இருக்குது. அந்த என்ன அபுன்னு பார்க்கலாம். பதினைந்து மேலிருந்து கீழ். நிலா, நிலாவுக்கு வந்து அபுனா அம்புலி. இருபத்து மூன்று இரு இடமிருந்து வலம் லீயில் ஆரம்பிக்குது. உதடு ஆங்கிலத்தில், உதடு ஆங்கிலத்தில் லிப்பு தான்.
அப்படி அப்படி இதுக்கு போயிடலாமா? பத்தொன்பது வலம் இருந்த இடம் இம்ல முடியுது. இது இல்லாமல் காரியம் இல்லை. இது நிறைய கேட்டிருக்காங்க இதே கேள்வி நிறைய தடவை. காரணம் இல்லாமல் காரியம் இல்லை, காரணம் இல்லாமல் எந்த காரியமும் செய்ய மாட்டாங்க அப்படின்ட்டு. எங்கள் ஊர் பக்கம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது பார்த்திங்கன்னா, நாய்க்கு வேலையும் இல்லை நிற்க நேரமும் இல்லை அப்படின்ட்டு ரொம்ப பிஸியாகவே அலைஞ்சிட்ருக்கோம் நாய். அது என்ன பெரிய க இந்த கலெக்டர் வேலையை பார்க்குறது, அதுக்கு வெட்டியாக தான் சுற்றிட்டு இருக்கு. ஆனாலும் அது பிஸியாக இருக்க மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கும். அது மாதிரி சுற்றுறோம் அப்படின்வாங்க. எவனா சொல்கிறது அந்த மாதிரி வெட்டியாக சுற்றிட்டு இருக்கு நாய்க்கு நேர வேலையும் இல்லை நிற்க நேரமும் இல்லை, அப்படியே பிஸியாக வேலை இருக்க மாதிரியே சுற்றிட்டு இருக்கு அப்படின்வாங்க. ஒன்பது மேலே இருந்து கீழ். துணி தைப்பவர். துணி தைப்பவர் வந்து என்ன சொல்லலாம்? கான்னு இருக்குது. டெய்லர் தையல்காரரா? தைய இல்லை, இது தையான்னு மட்டும் பார்த்துடலாம். எட்டு இடம் இருந்து வலம். கும்பகோணம் சுருக்கமாக. கும்பகோணம் சுருக்கமாக என்ன போடலாம்? குடந்தை. இது ஆன்மீக மண்டலத்தில் கேட்டிருக்காங்க முன்னாடி. குடந்தை. இது தையல்காரர் தான். இப்போ ஒன்பது மேலிருந்து கீழ் தைக்கா அப்படிங்கிறவர் துணி தைப்பவர். துணி தைக்க துணி தைக்கும் தைக்கா வந்து தையல்காரர், தையல்காரர். சரி, பன்னிரெண்டு கீழ் இருந்து மேல் டேல முடியுது. எவருக்கும் டேஸ்காதவன் அவன், எவருக்கும் அடங்காதவன் அவன். அப்புறம் பதினாறு இடமிருந்து வலம் பார்த்துடலாம். தைரியம். தைரியத்திற்கு ஒரு வார்த்தைப்பா. இல்லை முடியுது, ரெண்டே எழுத்து. தில்லா. தில்லுங்கிறதுலாம் வந்து சென்னை பாஷைங்க. நிஜமாக தைரியத்துக்கு தில்லுன்னா தமிழில் வந்து ஒரு வார்த்தையே கிடையாது, இவங்களாக கண்டுபிடிச்சிக்கிட்டது. சரி, திரின்னு பார்க்கலாமா? திரின்னா என்னென்னு பார்க்கலாம். பதினாறு மேலிருந்து கீழ் இல்லை, கீழிருந்து மேல், சாரி பதினெட்டு கீழிருந்து மேல் தான் பார்க்கணும். மன்மதன் துணை. மன்மதன் துணை வந்து ரதி தான். ஏன் ரீ வருது இங்கே? பத்தொன்பது, சாரி பத்தொன்பது இது இல்லாமல் காரியம் இல்லை. சரி, காரணம் இல்லாமல் காரியம் இல்லை. நான் காரியம் இல்லாமல் போட்டிருக்கேன். சொல்லும்போது காரணம் சொல்லிட்டு எழுதும்போது காரியம் எழுதியிருக்கேன். காரணம் இல்லாமல் காரியம் இல்லை. அப்படின்னா ரதி சரியாக வரும். பதினெட்டு கீழிருந்து மேல் மன்மதன் துணை ரதி. அப்படியே இங்கே போயிடலாம். மூன்று மேலிருந்து கீழ் என்னென்னு பார்க்கலாமா? விளக்கெண்ணெய் இதன் விதையிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. இது விளக்கெண்ணெய் வந்து ஆமணக்கு விதைங்க, அதில் தான் செய்வாங்க, உங்களுக்கு தெரியும். ஆமணக்கு. ஆறு இடமிருந்து வலம் என்ன இருக்குது? சந்தனம் டேஸ் பாடல். சந்தனத்தை வச்சு ஏகப்பட்ட பாட்டு இருக்கேங்க. என்ன பாட்டு கேட்குறாங்க இவங்க?
சந்தனம் என்ன இருக்குது? சரி, நீங்கள் பார்க்கலாம். நாலு மேலிருந்து கீழ். இது சுட்டாலும் வெண்மை தரும். ஆ, இதுதான் நம்ம சொன்னது. கெட்டாலும் கேண்ம மேன்மக்கள் மேன்மக்களே சங்கு சுட்டாலும் வெண்மை தரும். சங்கு போட்டாச்சு. நகு அப்படின்னு இருக்குது. ஆறு இடம் இருந்து வளம். சந்தனம் டேஸ் பாடல். நான் இருக்குது, கு இருக்குது. சந்தனம் என்ன செய்யும்? சந்தனம் மணக்கும். சந்தனம் மணக்கும் பாடலா, மணக்குது பாடலா? ஏதோ பழைய பாடலாக இருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல. இது தெரிஞ்சவங்க கொஞ்சம் கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க, இதை பற்றி ஏதாவது தெரிஞ்சதுன்னா. சந்தனம் மணக்குதுன்னு நான் போட்டிருக்கேன். ஆசைன்னு இருக்குது. அப்படி ஆசையான கேள்வி என்னன்னு பார்க்கலாம். சங்க உறுப்பினர்கள் டேஸ் கூட்டத்தில் கருத்து கூறினர். சங்க உறுப்பினர்கள் வந்து ஆசையாக கூட்டத்தில் கருத்து சொல்லியிருக்கிறாங்கப்பா. ஆசை கூட்டத்தில் என்ன ஆசை கூட்டம்? சங்க உறுப்பினர்கள் டேஸ் கூட்டத்தில் கருத்து ஆசை. சங்க உறுப்பினர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து என்ன பண்ணாங்களாம்? ஆலோசனையா? ஆலோசனை கூட்டத்தில் கருத்து கூறினர். ஆலோசனை கூட்டத்தில் சமோசா தின்னு டீ குடிச்சிட்டு வருவாங்க. கருத்துலாம் கூறுறாங்கப்பா, பரவாயில்ல. சரி, ஏதோ பெரிய விஷயம் பண்ணியிருக்காங்க. ஆலோசனை முடிஞ்சுது, அவ்வளோதான். எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சின்னு நினைக்கிறேன். இருங்க, ஒரு வாட்டி கிராஸ் செக் பண்ணிக்கிறேன். எஸ், எல்லா கட்டங்களும் கட்டங்களும் நிரப்பப்பட்டு விட்டன. இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. அப்புறம் அப்படியே நேற்று கேட்ட கேள்விக்கான விடைகளையும் க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் சரி பார்த்துக்கலாம். அவ்வளவுதான். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.